செல்ல கிளியே மெல்ல பேசு.
செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காத்தே மெல்ல வீசு. தூங்கும் மன்னவன் தூங்கட்டுமே, தொடரும் கனவுகள் தொடரட்டுமே. செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காத்தே மெல்ல வீசு.
ஆரிரரோ, ஆரிராரோ, ஆரிரரோ, ஆரிராரோ, ஆரிரரோ, ஆரிராரோ, ஆரிரரோ, ஆரிராரோ.
திங்கள் முகம் அடித்து செவ்வாய் இதழ் பறித்து வெள்ளை சிரிப்பில் பிள்ளை வருவார். இல்லையா? இருள் நீங்கும் மார்க்கம் இல்லையா? இறைவா நீ சொல்லையா?
இறைவா நீ சொல்லையா? வறுமை பேயை விரட்ட நாட்டில் வழியே இல்லையா? அதற்கழிவே இல்லையா?
வறுமை பேயை விரட்ட நாட்டில் வழியே இல்லையா? அதற்கு இடமே இல்லையா? ஏழையம் ஆதரிக்க இரக்கம் இல்லையா? இருள் நீங்கும் மார்க்கம் இல்லையா? இறைவா நீ சொல்லையா?
பொருளே இல்லார்க்கு தொல்லையா, புது வாழ்வே இல்லையா? இருள் நீங்கும் மார்க்கம் இல்லையா? இறைவா நீ சொல்லையா? இறைவா நீ சொல்லையா?
பசியாலே வாழும் பாவி முகத்தை பார்ப்போர் இல்லையா?
கேட்போர் இல்லையா? ஏழை எம்மை ஆதரிக்கும் இரக்கம் இல்லையா?
மார்க்கோ இல்லையா? இறைவா நீ சொல்லையா?
வெண்ணிற மேகம் அங்கே கொட்டுவதென்ன?
வெண்ணிறை மேகம் நான் தொட்டிலில் இட்டு ஓடுவதென்னே, மழையை மூடுவதென்னே? துயில்தானோ முகில்தானோ, சந்தன காதிருக்கேன், தேன் சிந்திர பூத்திருக்கேன், சந்தன காதிருக்கேன், தேன் சிந்திர பூத்திருக்கேன். தேன் வேண்டுமா நான் வேண்டுமா, நீ கைகள் அல்ல. நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரோ நாணல் ஒன்று நான் கண்டேன், நாட்டியம் ஆடுது மெல்ல, ஆனந்தம் ஆடுது மெல்ல நதியோரோ.
தேயிலை தோட்டம் அங்கே தேவதையாட்டம். இன்ப கடலில் நீந்துகிறேன், என்னாலும் துணை வரவே இறைவா வேண்டுகிறேன், என் இறைவா வேண்டுகிறேன். உறவதை நான் வெறுத்தேன், உன்னை கையேந்தி கரம் குவித்தேன்.
உறவதை நான் வெறுத்தேன், உன்னை கையேந்தி அழைக்கின்றேன்.
உறவதை நான் வெறுத்தேன், உன்னை கையேந்தி கரம் குவித்தேன். அரவத்தில் சயனம் கொண்டாய், உந்தன் அடிமலர் காண்பது என் வாழ்க்கையிலே
துன்ப கடலில் நீந்துகிறேன், என்னாலும் துணை வருவார் இறைவா உன்னை வேண்டுகின்றேன், தலைவா உன்னை வேண்டுகின்றேன்.
எங்களுக்கெல்லாம் குருநாதராக விளங்கக்கூடிய அருமை பெருந்தகையாளர் புறவன்பாடி மகாபாரத மாமணி ரத்தின ராமஜோதி ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று அவருடைய பாதார விந்தங்களை பணிந்து அடியேன் மகாபாரத சொற்பொழிவாளர் மா பாலமுருகன் அவருக்கு மாணவனாக இருந்து எல்லா இடங்களிலும் இந்த அற்புதமான நிகழ்வுகளை நிகழ்த்தி வருகின்றோம் சிறப்பான முறையிலே. இங்கு எங்களுக்கு துணையாக வந்திருக்கிற பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த நமது தெள்ளார் வாட்சிக்கடை உரிமையாளர் நமது ராஜ் கீபோர்டு மாஸ்டர் அவர்கள், அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இன்னும் எங்களுடைய பெரணமல்லூரை சேர்ந்த மகாபாரத மாமணி எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய சிவமுத்து அவருடைய சகோதரர் சிவசுந்தர் ஐயா அவர்கள் மிருதங்க சக்கரவர்த்தி கலை சுடர்மணி விருது பெற்றவர். அவர்களை வருக.
லம்பேட்டா குத்தூராண்டி கும்மாங்குத்து அத சந்த இல மீன் வாங்கி மாமா தலதலானே குழம்பு வச்சு
அதுல கொத்த மல்லி போடலன்னு அன்பு குத்திராண்டி கும்மா குத்தி குத்தி.
கண்ணி ஆடி பாடி கொண்டிருந்த நேரம் போவதை கடவுள்.
நேரம் போவதே தெரியவில்லை.
நமக்கென்று பல கடமை காத்துக் கொண்டிருக்கின்றது.
நாடு இருக்கிறது, நாட்டு மக்கள் இருக்கிறார்கள், கடமைகளை செய்ய வேண்டும்.
புறப்படுங்க போகலாம்.
கன்னிப்போடு.
ரொம்ப அருமையா இருக்கிறது. இரண்டாவதாக 12 ஆழ்வார்களில் ஒருவராக பெரியாழ்வார் போல் வீற்றிருக்கும் இவரையும், 63 நாயன்மார்களில் மாணிக்கவாசகர் போல் வீற்றிருக்கும் அவரையும், அதாவது இவர் நாமம் போட்டிருக்கார், அவர் பட்டம் போட்டிருக்கார். அதனால் 63 நாயன்மார் அவரே சொன்னேன், இவரை 12 ஆழ்வார்கள் ஒருத்தர் சொன்னேன். மிக சிறப்பாக இருந்தது. மனதார பாராட்டி என்னுடைய சிறிய அன்பளிப்பை கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் என்னன்னு கேட்டார்.
இந்த வீட்டோட பிறந்த பொண்ணு.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீமன் நாராயண சரணம் சரணம் பிரபத்தி. ஸ்ரீமன் நாராயணாய நமக. ஏழாய நமஸ்துபியம் சர்வ சர்வேந்திர சக்கரவே வாகனாய மகாவிஷ்ணோக தாசாரியாய அனில தேசிய குங்குமாங்கித வருணாய குந்தேது தவளாய விஷ்ணுவாக நமஸ்துபியம் பட்சி ராஜாய நமக. பட்சிகளாக ராஜாவாக விளங்கக்கூடிய ஏழாழ்வார். ஏழாய நமஸ்துபியம் சர்வேந்திர சக்கரவே வாகனாய மகாவிஷ்ணாக தாசாராய அனித தேசிய குங்குமாங்கித வருணாய குந்தேதி தவளாய விஷ்ணுவாக நமஸ்துபியம் பட்சி ராஜாயதே நமக. பதி ஆழ்வார்கள் 13 ஆழ்வார்கள் பதிவர் செந்தமிழை
எங்களுக்கெல்லாம் குருநாதராக விளங்கக்கூடிய அருமை பெருந்தகையாளர் புறவன்பாடி மகாபாரத மாமணி ரத்தின ராமஜோதி ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று அவருடைய பாதார விந்தங்களை பணிந்து அடியேன் மகாபாரத சொற்பொழிவாளர் மா பாலமுருகன் அவருக்கு மாணவனாக இருந்து எல்லா இடங்களிலும் இந்த அற்புதமான நிகழ்வுகளை நிகழ்த்தி வருகின்றோம் சிறப்பான முறையிலே. இங்கு எங்களுக்கு துணையாக வந்திருக்கிற பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த நமது தெள்ளார் வாட்சி கடை உரிமையாளர் நமது ராஜ் கீபோர்டு மாஸ்டர் அவர்கள், அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இன்னும் எங்களுடைய பெரணமல்லூரை சேர்ந்த மகாபாரத மாமணி எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய சிவமுத்து அவருடைய சகோதரர் சிவசுந்தர் ஐயா அவர்கள் மிருதங்க சக்கரவர்த்தி கலை சுடர்மணி விருது பெற்றவர். அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று மிக சிறப்பான நமது சேத்பட்டு தேவிகாபுரத்திற்கு இடையிலே நம்பேடு என்று சொல்லும்படியான கிராமத்தில் இருக்கக்கூடிய வேம்புலி அம்மன் கட்டை கூத்தினுடைய ஆசிரியர் உரிமையாளர் நாடக அன்பர் அன்பு அவர்கள். அவரோடு தெருக்கூத்து அன்பர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இது அற்புதமான முறையிலே கர்ணன் கண்ட கருடவாகன காட்சி, கர்ணமோட்சம், கர்ணமோட்சம் என்கின்ற ஒரு அற்புதமான ஓரங்க நாடக நிகழ்ச்சியை இப்பொழுது நிகழ்த்துவதற்கு மேற்கொள்கின்றோம் பெரியோர்களே.
ஒய்யா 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 ஆட்டமா ஏ ரோட்டமா ஆட்டமா சாதி ஆட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணித்தான் விளையாடுவேன்.
பாம்பணிந்தோன் மகனே பண்பா மனத்தகனே.
நீ புடிச்சின்னு வா, புடிச்சின்னு
முருகா முருகா. பாம்பணிந்தோன் மகனே பண்பா மனத்தகனே, தேம்புவோர் துயர்தனை தேம்புவோர் துயர்தனை தீர்க்கும் சண்முகனே. ஓம் சிவ ஓம் சிவ. பரங்குன்றம் பரங்குன்றம் திருச்செந்தூர் பழனி மலையோடும் வரம் தரும் திரு ஏறும் தணிகை மலை நாடும். பரங்குன்றம் திருச்செந்தூர் பழனி மலையோடும் வரம் தரும் திரு ஏறும் தணிகை மலை நாடும். பரமுரு பழமுதிர் சோலையதனை நாடும் அங்கர் கனபாலராகும் தமிழால் பாடும். தமிழால் பாடும் தனபாலர்கள்.
தமிழால் பாடும் தனபாலர்கள் அன்பர் அன்பர் தனபாலர் அருள் தமிழால் ஓம் சிவ
சரவண பவகுகனே உத்தமர் உள்ளத்துள் வாழ் சண்முகனே குகனே ஓம் சிவ சரவண பவகுகனே.
குகனே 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 ஈசன் மகனே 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 ஈசன் மகனே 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 குகனே குகனே குகனே.
கொண்டே போக வேண்டும். தந்தை பார்க்க வேண்டும். குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குலு குலுங்க வண்டிரண்டா பறக்குதடி முன்னாலே.
பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குரு குருக்கோ தடி தன்னாலே. தனதானே தனதனா தனதான தானா தனதனதனா.
வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே. இங்கு சேர்ந்து வரும் வண்டுகள முழங்குதடி தன்னாலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று கால உரட்டுதடி வேடுதடி அதிலே.
ஒதுங்கியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளியது இடத்திலே.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, மயங்குதடி தன்னாலே.
தேன் இருக்குது.
குயிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
இப்படி ஆடி பாடி கடி வந்திருந்தால் நேரம்.
அப்படியா?
ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே, அது கொஞ்ச நேரம் சொக்கணும் தன்னாலே. ஏ மச்சான் மச்சான் ஆசமல்லி, ஏ அன்பு மச்சான் நீ வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே.
அத்த மக வச்சதும் ஒத்திக்கணும். சரிதான் சரிதான். அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
சுகந்தா சுகந்தா
அத்த மக சொன்னதும் ஒத்துக்கணும். சரிதான் சரிதான். அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும். சுகந்தா என் பழனி செல்வனா இங்க ஒரு பெண்ணாச்சோ, என் நிலமோ என்னமோ என் மனசில் உண்டாச்சோ. முந்தானையே இழுக்கட்டுமா கொஞ்சம்
ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே. ஏ மச்சான் மச்சான் ஆசை மல்லி மச்சான், ஏ மச்சான் மச்சான்.
வச்சா வைக்கிற இப்போ சொக்கணம் தன்னாலே.
அத்தான்.
நல்லறம் இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்தில் இருவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற நிலை வந்த போதிலும் பிரிந்து என்பது வரக்கூடாது. மனதிலே சந்தேகமும் வரக்கூடாது.
உண்மைதாங்க.
அழமா இன்னும் எப்படி?
ஆகட்டும் அத்தான், நம் இந்த இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்தில் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டுங்க.
ஆமா, பிரிந்தாலும்,
கடலை விட்டு அலை பிரிந்தாலும், மலரை விட்டு மனம் பிரிந்தாலும், உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும், அந்த வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும், உங்களை விட்டு ஒரு பொழுதும் என்னால் பிரிந்திருக்கவே முடியாதுங்க என் ராஜா.
அப்படியா?
அதனால தான் எங்க ஓரங்க நாடகம் போட்டாலும் உங்க ரெண்டு பேரும் ஒன்னா போடுறோம். என்னையும் பிரியாத இருக்கணும் தான்.
அத்தான், நாம் இருவரும் இன்ற தினம் என்ன நாள் தெரியுமா?
இது எப்படிப்பட்ட நாள்?
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி.
ஆஹா, அப்படியா?
ஓ அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி. நவராத்திரி சுபராத்திரி. கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதோ ராத்திரி. ஓ கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதோ ராத்திரி. இள கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவதோ ராத்திரி.
அதுவோ ஓரங்க
நாள் முடிந்து தொடங்கும் இதோ நடுராத்திரி. அந்த நாள் முடிந்து தொடங்கும் இதோ நடுராத்திரி. இள நங்கையர்கள் 9 நாள் சிவராத்திரி.
ராத்திரி ராத்திரி மலை மகளும்
கொள்விருக்கோ ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
ஆமா, தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும்.
ராத்திரி. தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. இங்கே சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. நாள் முடிந்து தொடங்கும் இதோ நடுராத்திரி. நாள் முடிந்து தொடங்கும் இதோ நடுராத்திரி. இளநங்கையர்கள் 9 நாள் சிவராத்திரி.
நவராத்திரி ராத்திரி. கண்ணி.